ஓம் சாந்தி. எங்களுடைய வாழ்க்கையில் பயம் என்பது மிகப்பெரிய பிரச்சனையான ஒரு விடயம். நாங்கள் பல விதத்திலும் எங்களை துணிவானவர்களாக காட்டினாலும் பெயர் புகழோ கௌரவமோ மரியாதையோ அல்லது உடல் சுகயீனமோ அல்லது ஏதாவது ஒரு உறவோ ஏதோ ஒரு காரணத்தை இட்டு எங்களுடைய மனதில் மூளையில் எங்கேயோ பயம் இருந்து கொண்டுதான் உள்ளது. ஆனால் பிரம்மபாபாவின் வாழ்க்கையில் அது எவருமே அந்த பயத்தை உணர்ந்ததில்லை. ஏனென்றால் சிவபாபாவின் ஞானத்தை மட்டுமே வைத்து அவருடைய வாழ்க்கையை வடிவமைத்தார். அவருக்கு முன்னாலும் உதாரணம் இல்லை, அவருக்கு பின்னாலும் அவர் பின்பற்றக்கூடிய அளவுக்கு உதாரணங்கள் எதுவும் இல்லை. இருந்தாலும் அவர் இறை நம்பிக்கையில் முழுமையாக இருந்ததனால் பயத்திலிருந்து முழுமையாக விடுபட்டிருந்தார். அதனால்தான் அவரை கொல்ல வருகின்ற சந்தர்ப்பத்தில் கூட அவர் தெளிவாக இருந்தார். இறைவனுக்கு இந்த சரீரம் இன்னும் தேவையாக இருந்தால் அதை வைத்து கொள்ளட்டும், அல்லது தேவையில்லை என்றால் அதனை முடித்து கொள்ளட்டும், அதாவது சரீரத்தை இல்லாமல் பண்ணட்டும் என்று சொல்லி. அப்பொழுது அவருடைய மனோபாவம் மாறியது. அதனால் கொலையாளி கூட தன்னுடைய நோக்கத்திலிருந்து விடுபட்டு தன்னை மாற்றிக்கொண்டார். இந்த சம்பவம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கேள்விப்பட்டுள்ளோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஞானத்தை பயமில்லாமல் இருக்க வேண்டும், பயம் ஒரு மாயை என்று பல இடத்தில் நாங்கள் பேசினாலும், ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் பயத்தை உணர்கிறோம். காரணம் என்னென்று கேட்டால், நாங்கள் இந்த பழைய உலகத்தில் எதையோ எதிர்பார்க்கின்றோம், ஏதோ ஒரு ஆதாரம் தேவை என்று. அதனால் அந்த பயத்தை உணர்கின்றோம். இறைவன் நம்பிக்கை கொண்டுள்ளோம், ஆனால் இந்த உலகத்திலும் ஏதாவது ஒரு ஆதாரத்திலும் நம்பிக்கை கொண்டுள்ளோம். முழு ஆதாரத்தையும் விட்டு இறைவன் மீது மட்டும் முழு நம்பிக்கை கொள்கின்ற போது மட்டுமே இந்த முழுமையான பயத்திலிருந்து எங்களால் விடுபட முடியும். இது பிரம்மபாபாவிற்கு மிக சுலபமாக இருந்தது. ஏனென்றால் அவர் சிவபாபாவை கண்டவுடனேயே இந்த பழைய உலகத்தின் முழு ஆதாரத்தையும் கைவிட்டார். ஆனால் நாங்கள் இன்னமும் கைவிடுவதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இன்னமும் முழுமையான பயத்தில் இருந்து விடுபடுவதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஓம் சாந்தி.
शिव ने दादा तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।